அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரிஷப ராசி அன்பர்கள், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் மற்றும் ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகஷீரிடம் ஒன்று மற்றும் இரண்டு பாதங்களை உள்ளடக்கிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிர பகவான், அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதத்தினுடைய மத்தியில் பார்த்திங்கன்னா அவர் வந்து கடகம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பெயர்ச்சியாக உள்ளார். தற்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதன் மற்றும் குரு சுக்கிரன் இந்த மூன்றும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல முக்கூட்டு கிரகங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்காங்க. அதே போன்று புத பகவானாகப்பட்டவர் இந்த மாதத்தினுடைய முரல் முதல் பகுதியிலேயே மூன்றாம் தேதி அவர் வந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். அதே போன்று மாதத்தினுடைய இறுதியில் கடைசி வாரத்தில் அவர் வந்து மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இதுதான் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சி விவரங்கள். ஸோ இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாகிய இந்த சுக்கிர பகவான் வந்து ரொம்ப நல்ல வலுவான நிலையில் இருக்கிறார் நம் என்று நாம் சொல்லலாம். இரண்டாம் இடத்துல ஐந்து குடையவன் மற்றும் பார்த்திங்கன்னா பதினொன்று எட்டு குடையவனுடன் சேர்ந்து அவர் சஞ்சாரம் செய்திருக்கிறார் முக்கூட்டு கிரகங்களாக இரண்டாம் இடத்துல. இதனால் பார்த்திங்கன்னா நல்ல தாராள த தனவரவு ஏற்படும். அதே அதே போன்று கிடைக்க வேண்டிய க தொகை உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மேலும் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காமல் இருந்த ஒரு ஏதாவது ஒரு போனஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்சென்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போன்று லோனுக்கு அப்ளை செய்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் லோன் அப்ளை செய்திருந்தால் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லோன் சேங்ஷன் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா அவர் இந்த மாதத்தினுடைய மத்தியில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது புதன் புத பகவான் மற்றும் சூரியன் மற்றும் உங்களுடைய ராசி அதிபதி, இந்த முக்கூட்டு கிரகங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடம். ஸோ முயற்சி ஸ்தானம். இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வலுவான ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் கிடைக்கும், வலுவான ஒரு ப ரிசல்ட் கிடைக்கும். அதே போன்று உங்களுடைய முயற்சிகளில் வந்து எந்த விதமான ஒரு தொய்வு நிலை இல்லாமல் முழுமையான உங்களால் முயற்சி செய்ய முடியும் இந்த பர்டிகுலராக இந்த இருபத்தி ஓராம் தேதிக்கு மேலே. அதே போன்று இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது கடைசி பகுதியில் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்திங்கன்னா புத பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் இரண்டு கூடியவர். அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல கேது பகவானோடு சேர்ந்து நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ இந்த நான் கேது ப்ளஸ் புத பகவான் இந்த ரெண்டு பேரும் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு விஷயம், கிளாரிட்டியான திங்கிங் கிடைக்கும். அதே போன்று நல்ல தெளிவான ஒரு டெசிஷன் மேக்கிங் பவர், தெளிவான நிலை எடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து நல்ல நிலைமையில் இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா இரண்டு மற்றும் மூன்று மூன்றாம் இடத்துல பயணம் செல்வதால் உங்களுக்கு ஏற்ற பண வருவாயும் தன வருவாயும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே போன்று நீங்கள் நினைத்த விஷயத்தை உடனே செய்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக விளங்கும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது புத பகவானுடைய அந்த வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார். அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மற்றும் பதினொன்று பன்னிரெண்டாம் இடங்கள் விழுது. ஸோ இதனால் வந்து ஒரு லவ் ப்ரொப்போசல் மற்றும் காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் காத்து கொண்டிருக்கிறது. அதே போன்று திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த தடைகள் வந்து அகலும். இந்த மாதத்தினுடைய எஸ்பெஷலி இந்த மிட் ஆஃப் the month, இந்த மந்தினுடைய பிற்பகுதியில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அமையும். அதே போன்று தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்திடாத வகையில் நல்ல ஒரு ஒரு ஃபிகர்ஸை வந்து நீங்கள் எட்ட முடியும். அதே போல் ஒரு சேல்ஸை வந்து அச்சீவ் பண்ண முடியும், சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். வேலை செய் அதாவது ஒரு பேங்கிங் செக்டர் இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸ் அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸ் செக்டர் இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் அந்த சேல்ஸ் டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதற்கான ஒரு சூழ்நிலை வந்து மிகவும் சாதகமாக உள்ளதாக நாம் அறியப்படலாம். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இந்த புத பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக உள்ளதினால் நீங்கள் நினைத்த விஷயம், நினைத்த பணவரவு, நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நெடுநாளாக நினைத்து கொண்டிருந்த தடையாக இருந்த ஒரு சில விஷயங்கள், உங்களுடைய அபிலாசைகள், நீங்கள் என்ன ஒரு விஷ் நினச்சிருக்கீங்களோ அந்த விஷ் வந்து ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடத்துலையும் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு இருக்கார். அவர் ஏழு மற்றும் பன்னிரெண்டு கூடையவர். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே போன்று கலஸ்தரஸ்தானம் என்ற இதை கருதுவதனால் உங்களுடைய ஸ்பௌஸ், மனைவி, கணவன் போன்ற எல்லாமே வந்து பாசிட்டிவாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமை அமையும் என்பதில் நாம் வந்து நிச்சயமாக சொல்ல முடியும். அதே போன்று உங்களுடைய ராசி அதிபதியினுடைய சஞ்சாரம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறனால டெஃபினட்டாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு பலன் இருக்கும். அது என்ன இதுன்னு பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்குமே பாசிட்டிவான ஒரு ஒரு நோட்டில் இருக்குது. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். நான்காம் இடம் என்பது பிரைமரி எஜுகேஷனை குறிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரைமரி, அதாவது ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய அந்த படிக்கும் திறன் அதிகமாகும். புரிந்து படிக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு தன்மை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் புதன் ப்ளஸ் கேதுனுடைய அந்த ஞானக்காரகன் மற்றும் புத்திக்காரகனுடைய சேர்க்கை நான்காம் இடத்துல. ஸோ எப்படி படிக்க வேண்டி வேண்டும் என்ற இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு. அந்த ட்ரிக் தெரிவதன் மூலியமாக டெஃபினட்டாக நல்ல ஒரு மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பாக விளங்குகிறது என்று நாம் சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும். அதே போன்று கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று நான்கு பாதங்களை கொண்ட இந்த அன்பர்களுக்கு எல்லாமே இந்த சூரிய பகவானினால் நல்ல ஒரு சஞ்சார நிலையில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வந்து பலிதமாகக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் நினைத்த விஷயத்தை முயற்சி செய்யவும் முடியும். அந்த முயற்சியின் மூலமாக பலனையும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போன்று ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு பாதங்களை இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உங்களுடைய கல்வி கேள்விகள் சிறந்து விளங்க முடியும். உங்களுக்கு நல்ல ஒரு நேம் ஃபேம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு மிகவும் பாசிட்டிவான ஒரு என்விரான்மெண்ட் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மேலும் மிருகசீரிடம் ஒன்று மற்றும் இரண்டு பாதங்கள் இருக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு மாதமாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கிறதுனால உங்களுக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா எங்கே ஏதாவது இந்த மிருகசீரிட அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அன்பர்களுக்கு பண வருவாய் இது வரைக்கும் கிடைக்காத ஒரு வருவாய் மற்றும் ஏதாவது பணம் வர வேண்டும் என்றால் அந்த பணம் வந்து உங்களுடைய கைக்கு சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு திண்ணமாக இந்த தருணத்தில் அரு விஷயங்களை கிடைக்கும். அதே போன்று திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய அந்த வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு நோட்டாக இந்த தருணம் நிச்சயமாக அமையும். அதே போன்று வயதில் மூத்த அன்பர்களுக்கு, அதாவது வந்து வயதில் மூத்த அன்பர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பாசிட்டிவான ஒரு மா காலகட்டமாக, ஒரு நிதானமான ஒரு காலகட்டமாக, ஒரு படபடப்பு இல்லாமல் ஒரு நிதானமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மேலும் ரிசர்வேஷன் உங்கள் அந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சூரியனார் வழிபாடு செய்து வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் ஆதித்ய ஹிருதயம் கேட் கேட்டுட்டு வாங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி. வணக்கம்.